உத்திரமேரூரில் ஆதரவற்ற மூதாட்டி மீது கார் ஏற்றியது யார்? வழக்கு பதிந்து துப்பு துலக்காத உத்திரமேரூர் காவல்துறை. கண்ணீரில் மிதக்கும் மூதாட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த திட்டாலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வசந்தி, வயது அறுபத்து ஐந்து. வசந்தியின் கணவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். வசந்திக்கு வேறு உறவுகள் இல்லாததால் உத்திரமேரூரில் உள்ள ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலில் யாசகம் பெற்று வாழ்ந்து வருகிறார். இந்த கோயிலில் யாசகம் பெற்று வாழ்க்கை நடத்தும் ஆதரவற்ற சிலருடன் வசந்தி மூதாட்டி உத்திரமேரூரில் உள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவிலில் உள்ள வளாகத்தில் இரவு நேரத்தில் உறங்குவது வழக்கம். அப்படி கடந்த முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உறங்கியுள்ளனர். அப்போது அங்கு அதிவேகமாக வந்த கார் ஒன்று வசந்தியின் இடது காலில் ஏறி இறங்கியுள்ளது. இதில் அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் வலி தாங்க முடியாமல் வசந்தி அலறி துடித்துள்ளார். அவரது சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து உத்திரமேரூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அங்கு வந்த இரண்டு காவலர்கள் வசந்தி மூதாட்டியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் அந்த காரையும் புகைப்படம் எடுத்துச் சென்றுள்ளனர். வசந்தி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டு காலில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு உத்திரமேரூர் திரும்பியுள்ளார். காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துள்ளார். ஆனால் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் காஞ்சிபுரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுத்துள்ளார். அதற்கும் எந்த பயனும் இல்லை. மூதாட்டி உத்திரமேரூர் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த கார் மீதும் கார் ஓட்டி வந்த நபர் மீதும் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் தனக்கு வேண்டிய இழப்பீட்டினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் வசந்தி. பீட்டாளத்தில் நான் சொந்த ஊரில் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு யாரும் உறவுகள் இல்லை. அதனால் உத்திரமேரூர் பெருமாள் கோவிலில் யாசகம் எடுத்து சாப்பிட்டுக்கின்னு இருந்தேன். நாங்கள் யாசகம் எடுத்து சாப்பிட்றவங்க ஒரு பத்து பேர் அங்காளம்மா கோவிலில் போய் படுத்து தூங்குவோம். அது மாதிரி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படுத்து தூங்க சொல்ல பதினோரு மணிக்கு இருக்கும். க ஒரு கார்காரன் கால் மேலே ஏற்றிட்டான் ஏற்றிட்டான் கையோ குய்யோன்னு கத்துனான், அவன் பாட்டுன்னு போயிட்டான். அப்போ அங்கே இருந்த ரெண்டு காவலர்கள் கூட வந்து பார்த்தாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நல்லாதாங்கிறேன்னு போயிட்டாங்க. ஆனால் அந்த காரு நம்பரை ஃபோட்டோ எடுத்தார் ஒரு போலீஸ்காரு. அப்புறம் பத்து நாள் கழித்து நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அங்கே ஹாஸ்பிட்டல்லையும் கம்ப்ளைண்ட் எழுதி உத்திரமேரூர் காவல் நிலையத்துக்கு அனுப்புனாங்க. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு யாரும் இல்லை, இது மாதிரி பாத்ரூம் போகிறதுக்கு டாய்லெட் போகிறதுக்கெல்லாம் வசதி இல்லை, ஆள் ஆளுக்கு யாருன்னா கூப்பிட்டு ஐநூறுரூபா கூலி கேட்குறாங்க. அதனால் நான் அவஸ்தைப்பட்டு ரொம்ப சிரமத்துக்கு ஆளாக இருக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறேன். ஓஏபி வாங்குகிறேன், மாதம் ஐநூறுரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ்காரங்கிட்ட வாங்கியிருக்கிறேன். நம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்குறான், நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. ஏன் அதனால் வந்து ஏன்னா அங்கே முதல்வர், கலெக்ட்ரு எதுனா எனக்கு உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த கார்காரன் கார் நம்பரை கண்டுபிடிச்சி எஃப்ஐஆர் போட சொல்லுங்கள். எஃப்ஐஆர் இன்னமும் போடலைன்றாங்க காவல் நிலையத்தில். எஃப்ஐஆர் போட்டு எனக்கு கா அந்த கார் நம்பரை கண்டுபிடிச்சி தர அவனாண்ட இருந்துக்கா எதனா உதவி வாங்கி தர சொல்லுங்கள் ஐயா. நன்றி.